வழங்கக்கூடிய இயற்கையை நாம் வழங்கினோம் என்றால் நம்ம வாழ்க்கையில் அற்புதங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. பொங்கல்ல முதல்ல வாங்க வேண்டிய பொருள் என்ன தெரியுங்களா? ஒரு சிவப்பு துணியில கட்டி வீட்டோட வாசல்ல கட்டிருங்க. அந்த மாதம் முழுவதும், தை மாதம் முழுவதும் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டை காக்கும். உங்க வீட்டுக்குள்ள வரக்கூடிய எதிர்மறையை தடுத்து நிறுத்தும். உங்கள் வீட்டில் சகல செல்வங்களும் பெருகும். உங்க வீட்டில் எவ்வாறு பொங்கல் வைக்க வேண்டும், எந்த நேரத்தில் பொங்கல் வைக்க வேண்டும், என்ன மந்திரங்களை நாம் சொல்ல வேண்டும், இந்த பொங்கல் அன்று செய்ய வேண்டிய சூட்சமமான செல்வ பரிகாரங்கள் என பல அற்புதமான ரகசியங்களை உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து செல்வங்களையும் இந்த தைப்பொங்கல் தர வேண்டுமென மனதார ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை வணங்கி தை மாத தைப்பொங்கலை எவ்வாறு வழிபட வேண்டும், எளிய முறையில் வழிபடக்கூடிய ரகசியங்கள், உங்கள் வீட்டில் எவ்வாறு பொங்கல் வைக்க வேண்டும், எந்த நேரத்தில் பொங்கல் வைக்க வேண்டும், என்ன மந்திரங்களை நாம் சொல்ல வேண்டும், இந்த பொங்கல் அன்று செய்ய வேண்டிய சூட்சமமான செல்வ பரிகாரங்கள் என பல அற்புதமான ரகசியங்களை உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். தை அப்படின்னாவே நமக்கு தரக்கூடிய நாள் என்று அர்த்தம். சூரிய வழிபாட்டை வைத்து தான் நம்மளோட தமிழர்கள் எல்லாமே செய்தார்கள். அதனால சூரியனையே முதற் கடவுளாக, அதாவது அனைத்து கடவுளின் சொரூபமாக கண்ணுக்கு தெரியக்கூடிய சூரியனை வழிபடுவார்கள். அந்த சூரியன் தட்சணாயத்திலிருந்து உத்தராயணத்துக்கு நகருது, அதாவது வடக்கு திசையை நோக்கி நகருது. இந்த வடக்கு திசை நோக்கி நகரக்கூடிய மாதங்கள் 6. இந்த 6 மாதங்கள்ல எல்லாத்துக்குமே வாரி வாரி அள்ளி அள்ளி இந்த இயற்கை வழங்குமாங்க. அதனால இந்த வழங்கக்கூடிய இயற்கையை நாம் வணங்கினோம் என்றால், வழங்கக்கூடிய இயற்கையை நாம் வழங்கினோம் என்றால் நம்ம வாழ்க்கையில் அற்புதங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி நம்ம சித்தர்கள் தான் இந்த வழிபாட்டையை உருவாக்குனாங்க. ஏன்னா குறிப்பிட்ட நாள் நேரத்தை கணக்கிட்டு தான் இதையெல்லாம் பண்றாங்க. அதன்படி இந்த முறை மனோகரன் என்று சொல்லக்கூடிய மனதிற்கு நாளான திங்கட்கிழமை அன்று தைப்பொங்கல் வருகிறது. அந்த திங்கட்கிழமையில வருது அப்படிங்கிறத விட இதை பத்தி மகாகவி பாரதியார் ஒரு அற்புதமான ஒரு பாடலை பாடியிருக்கார். இது தெரிஞ்சாவே நம்ம ஏன் தையை கொண்டாடணும், தை பொங்கலை கொண்டாடணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒளி தருவது யாது, தீராத இளமையுடையது யாது, வெய்யாவன் இன்பம் எவனுடையது, மழை எவன் தருகிறான், கண் எவனுடையது, உயிர் எவன் தருகிறான், புகழ் எவன் தருகிறான், புகழ் எவனுக்குரியது, அறிவு எதுபோல் சுடரும் அறிவு தெய்வத்தின் கோயில் எது, அது ஞாயிறு, அது நன்று என்று சொல்கிறார் நமது மகாகவி பாரதியார். அப்பவே தெரிஞ்சுக்கங்க, புகழ் தரவர், ஆனந்தம் தரவர், செல்வத்தை தரவர், மழையை தரவர், ஆரோக்கியத்தை தருபவர், ஆயுளை தருபவர் சூரியன். ஆதலால் சூரியனை வணங்குங்கள் என்று சொல்கிறார் நமது மகாகவி பாரதியார். அந்த சூரியனை தினம் தினமே வழிபடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நானும் கூட தினமும் சூரியனை ஓம் சூரிய நாராயண நமோ நம என்று காலையில் தீர்த்தம் நீராடி விட்டு இறைவனை பிடித்தான் வழிபடுவேன். வரும் திங்கட்கிழமை சரியாக 7:30லிருந்து, அதாவது 6 மணியிலிருந்து 7:30க்குள்ள பொங்கல் வைக்கலாம். அதை விட்டுட்டீங்கன்னா 9 மணியிலிருந்து 10:30க்குள்ள பொங்கல் வைக்கணும். அதற்கப்புறம் 12 மணிக்கு மேல வைக்கலாம். எவ்வாறு வைக்கணும்? கண்டிப்பாக வைக்க வேண்டியது வீட்டு வாசல்ல புது பானை வாங்கணும். பொங்கல்ல முதல்ல வாங்க வேண்டிய பொருள் என்ன தெரியுங்களா? மஞ்சள் வாங்கணும், அதற்கப்புறம் வெல்லம் வாங்கணும், அதற்கப்புறம் கல்லுப்பு வாங்கணும், அதற்கப்புறம் பச்சரிசி புது அரிசி வாங்கணும். வாங்கிட்டு அதுக்கப்புறம் கரும்பு, இஞ்சி, அதற்கப்புறம் புது விறகு, புது மண்பானை, இதையெல்லாம் வாங்கணும். இதையெல்லாம் வாங்கி கொண்டு வந்து முந்தின நாளை வீட்டில் வச்சுக்கிட்டு உங்களோட பொங்கல் அன்று உங்கள் வீட்டு வாசலை சுத்தப்படுத்தி கோலம் போட்டு அந்த கோலமே சூரிய தேர்கோலம் போடுங்க. நான் சூரிய தேர்கோலத்தை டெலகிராம் லிங்க்ல அனுப்பி விடுறேன், அதை எடுத்து பயன்படுத்திக்கங்க. சூரிய தேர்கோலம் போடணும். அதற்கப்புறம் வீட்டில் மாயிலை கட்டி வீட்டோட என்ட்ரன்ஸில் பெருசாக மஞ்சள் வச்சு குங்குமம் வைங்க. அதற்கப்புறம் ஒரு சொம்பு நிறையா தண்ணீர், பன்னீர், ஏலக்காய், அதற்கப்புறம் வெற்றிலை, எலுமிச்சம்பழம் எல்லாம் போட்டு மேலே முழு தேங்காயை மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சு உங்கள் பூஜை ரூமில் வையுங்க. வீட்டு வாசலை நல்லா சுத்தப்படுத்தி வாசல்ல மண் பரப்பி அதற்கு மேலே விறகு வச்சு செங்கல் வச்சு பானை வச்சு பொங்கலை நீங்கள் வைக்கணும். அப்படி பொங்கல் வைக்கும் போது பானையிலேயே ஒரு சைடு சூரியனும் சந்திரனும் இருக்கிற மாதிரி இருக்கணும். பொங்கல் கிழக்கு திசையில் இருக்கணும். நீங்கள் சூரியனை தெற்கு திசையாகவும் சந்திரனை வடக்கு திசையில் வர மாதிரியும் வரைஞ்சுக்கிட்டு நீங்கள் கிழக்கு திசையில் இப்போ பானையை பார்த்துட்டு பொங்கல் வைக்கணும். பொங்கல் வச்சதுக்கு அப்புறம் அதுக்கு மேலேயே மஞ்சளையும் இஞ்சியும் கட்டி விடணும். இது ஒரு பரிகாரம், சூட்சமம். அங்கே இருக்கக்கூடிய எதிர்மறைகள் எல்லாம் போயிடும். பொங்கல் பொங்கி வரும்போது கிழக்கு வடக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த பொங்கல் வளத்தை தரப்போகுது, செல்வத்தை தரப்போகுதுன்னு அர்த்தம். மேற்குல வரப்போகுது அப்படின்னா அற்புதமாக வரக்கூடிய எதிர்மறைகள்லாம் சரியாகுதுன்னு அர்த்தம். தெற்குல வருது அப்படின்னா குருவோட முழு ஆசையும் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ பொங்கல் பொங்கி வரும்போது நீங்க மனதார பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்னு குடும்பத்தோட சொல்லணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வார்த்தையை சொல்லும் போது நம்மளோட நாவி கவலத்துல இருந்து இருக்கக்கூடிய எதிர்மறைகள் எல்லாம் வெளியாகும். அப்படி வெளியாகும் போது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறைகளை விரட்டும் அந்த எதிர்மறை. அதனால சுவாசத்தின் மூலமாக நம்ம குடும்பத்துல நேர்மறை ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியதுதான் பொங்கலோ பொங்கல் என்கின்ற மந்திரம். அது சொன்னதுக்கு அப்புறம் நீங்க சூரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். சூரிய காயத்ரி மந்திரம் பொங்கல் தயாராகிடுச்சு. தயாராகி பொங்கன உடனே அங்கேயே கற்பூரம் ஆரத்தியை காமிக்கணும். கற்பூரம் காமிக்கும் போது சொல்ல வேண்டிய சூரிய காயத்ரி, ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். மறுபடியும் ஒரு முறை சொல்றேன். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை சொல்லணும். அதற்கப்புறம் இதே மந்திரத்தை தமிழ்ல கொடுத்திருக்காங்க. அந்த தமிழ்ல சூரிய துதி என்று சொல்வார்கள். அந்த மந்திரம் காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசனை உலகோர் போற்றும் புசிப்போடும் சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரேனே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு கந்தனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, அரகர அரகர அரோகரா என்று சொல்லி கற்பூரம் தீபாரத்தை காமிச்சுட்டு தேங்காயை உடைச்சு அந்த பொங்கலுக்கும் சூரியனுக்கும் அப்படியே காமிக்கணும். அதற்கப்புறம் ஒரு கையளவு கோதுமையை எடுத்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் இந்த தைப்பொங்கல் சகல ஐஸ்வர்யங்களையும் தரணும்னு வேண்டிட்டு அந்த கோதுமையை கொண்டு போய் கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு தூவி விடணும். அதற்கப்புறம் பொங்கலை எடுத்துட்டு கொண்டு போயிட்டு உங்களோட பூஜை ரூம்ல கும்பத்துக்கு முன்னாடி படையல் போடணும். வாசல்ல படையல் போட்டும் கும்பிடலாம். அப்படி வாசல்ல படையல் போட்டு கும்பிட்றீங்கன்னா மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சுட்டு தான் கும்பிடணும். அல்லது வாசல்லையும் கும்பிட்டுட்டு பூஜை ரூம்ல போயிட்டு படையல் போட்டு உங்களோட குலதெய்வ மந்திரம் ஓம் குலதெய்வம் பேரு சொல்லி நம ஒரு 27 முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் ஓம் சூரிய நாராயண நம என்கின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி இந்த அற்புதமான தைத்திருநாள் நாங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து பஞ்சபூதத்தை வழிபடுகின்றோம், இயற்கையை வழிபடுகின்றோம், குலதெய்வத்தை வழிபடுகின்றோம். எங்கள் குலம் வளமாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும், ஐஸ்வர்யத்தோடு இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளணும். வேண்டிட்டு அந்த பிரசாதத்தை எல்லாம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய படத்துக்கு முன்னாடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் அங்க மறுபடியும் கற்பூரமும் ஆரத்தியும் காமிங்க. புரிஞ்சுதுங்களா? காமிச்சதுக்கு அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை எல்லாமே கிழக்கு திசையில நிற்க வச்சு சாஷ்டாங்கமா விழுந்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கி காணிக்கையை, அதாவது 100 ரூபா 200 ரூபா நோம்பி காணிக்கைன்னு வாங்கி அதை பாக்கெட்ல வையுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர் கையால உச்சி நெற்றி பொட்டு தாலிக்கொடியில குங்குமம் வச்சுக்கோங்க. நீங்க சுத்த சந்தனத்தை உரைச்சு உங்களோட கணவருக்கு நெற்றியில வைத்து விட வேண்டும். இது பொங்கல் அன்று ஒவ்வொரு வீட்லையும் பண்ணணும். அதற்கப்புறம் பெற்றோர்கள் குழந்தைக்கு குங்குமமும் சந்தனமும் வச்சு மனசார நல்லாயிரு சாமின்னு வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். அதற்கப்புறம் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு நீங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். ஸோ இதையை உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்க. குருஜி அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், வாசல் இல்லை, வாசல்ல வைக்க முடியாது, அடுப்பில் வைக்கலாமா? வெய்யுங்க, தப்பு இல்லை. அடுப்பில் வச்சாலும் நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களை எல்லாமே சொல்லி அடுப்புக்கே பூஜை செய்து செய்யலாம். சமையல் கட்டில் செஞ்சோம்னா சமையல் கட்டுமே அக்னி சுரூபமாக இருக்கக்கூடியது தான். அதனால் அக்னி வழிபாடாக சூரிய வழிபாடாக இதையும் நீங்கள் செய்யலாம். அப்படி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அங்கே அன்னபூர்ணிக்கு சிலை வச்சிருப்பீங்களா, அந்த அம்மா பக்கத்தில் கொஞ்சம் பொங்கலை வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். ஸோ இந்த வழிபாடு யார் ஒருவர் செய்கிறார்களோ அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அவங்க வீட்டில் சூரியனோட முழு ஆற்றலையும் இருப்பீங்க. சூரியனோட முழு ஆற்றல் ஒரு வீட்டுக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் சரியாகும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வேலை சார்ந்த தொழில் சார்ந்த இருக்கக்கூடிய தடைகள் சரியாகும். அந்த குடும்பத்திற்கு வளம் பெருக ஆரம்பிக்கும். ஸோ இதையை உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைவரும் செய்யுங்க. இது விவசாயிகள் மட்டும்தான் செய்வாங்க, தமிழர்கள் மட்டும்தான் செய்வாங்கன்ட்டு இல்லை. இது இயற்கையை போற்றக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீகமான ஒரு நன்னாள் பொன்னாள். ஸோ இந்த நன்னாள் பொன்னாளை நம்ம பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைவரும் வழிபட்டோம்னா நல்லது நடக்குங்க. கண்டிப்பாக அனைவரும் செய்யுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பற்றி வேற ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. உடனடியாக அடுத்த பதிவில் போட்டு உங்களுக்கு விளக்கங்களும் கொடுக்குறேன். ஸோ பொங்கல் வைக்க சரியான நேரம் என்ன அப்படின்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். திங்கட்கிழமை காலை 7 மணி 5 மணிலிருந்தே வைக்கலாம். சூரிய உதயம் 5 மணியில இருந்து 7:30க்குள்ள வையுங்க. அப்புறம் விட்டீங்கன்னா 9 மணிலிருந்து 10:30 மணிக்குள்ள வையுங்க. அதுக்கப்புறம் விட்டீங்கன்னா 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ள வையுங்க. இந்த நேரத்தில் பொங்கல் வைப்பது, மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைப்பது, சூரியனை வழிபடுவது, குலதெய்வத்தை வழிபடுவது மிக மிக முக்கியம். ஸோ இந்த வழிபாட்டை அனைவரும் செய்யுங்கள். பூஜை ரூமில் இருந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பூஜை ரூமில் கும்பம் வச்சிருப்போம்லங்க, அந்த கும்ப தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விட்டுட்டு கும்பத்துக்கு மேலே இருக்கக்கூடிய தேங்காயில நல்லா மஞ்சள் தேய்ச்சி புனுகு தேய்ச்சி ஒரு சிவப்பு துணியில கட்டி வீட்டோட வாசல்ல கட்டிடுங்க. அந்த மாதம் முழுவதும், தை மாதம் முழுவதும் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டை காக்கும். உங்கள் வீட்டுக்குள்ள வரக்கூடிய எதிர்மறையை தடுத்து நிறுத்தும். உங்கள் வீட்டில் சகல செல்வங்களும் பெருகும். ஸோ குலதெய்வ வசிய வழிபாட்டோடு தைத்திங்கள் வழிபாட்டை அனைவருமே செய்யுங்கள். யார் யார் செய்ய போறீங்க? பொங்கலோ பொங்கல் என்று கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்கக்கூடிய அனைவருக்கும் அனைத்து விதங்களிலும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருக வேண்டுமென இந்த அற்புதமான தெய்வீகமான பொங்கல் நாளில் நான் வேண்டிக் கொள்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. இனி நல்ல காலம் பிறந்திருக்கு, நல்லதுதான் நடக்கப் போகுது. தைரியமா எல்லாம் செய்யுங்க, நல்லது ஆயிடும். நன்மை பெறட்டும். வாழ்க.